எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பேச போகிறது ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். தமிழ்நாட்டுக்குள்ளே நடந்த மிக முக்கியமான ரொம்ப மோசமான ஒரு சம்பவம். கும்பகோணம் மகாமகத்தில் வந்து இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சான். கிட்டத்தட்ட 300 பேருக்கு மேலே இறந்து போனாங்க. அது மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சான். அதுக்கப்புறமேட்டு இலவச வேட்டி சேலை கொடுக்கும்போது 45 பேர் நடந்துச்சான். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேலி கிடையாது, ஒரு மீட்டிங் நடக்குதுன்னு வைங்களேன். ஒரு கட்சி தலைவரை போய் பார்க்கக்கூடிய மீட்டிங்லேயே எம்ஜிஆர் அவர்களுக்கு கூடாத கூட்டம் கிடையாது, ஜெயலலிதா அவர்களுக்கு கூடாத கூட்டம் கிடையாது, கலைஞர் அவர்களுக்கு கூடாத கூட்டம் கிடையாது. எல்லாத்துக்கும் பெரிய அளவுக்கு கூட்டம் கூட்டியிருக்காங்க. இது வரைக்குமே கூட்டியிருக்காங்க. இப்போ விஜய் அவர்கள் கூடின இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி கூட அதுக்கு முன்னாடி வாரம் வந்து பண்ணிக்கிறாப்புல. அதையும் தாண்டி அவங்க ஒழுங்காக தான் அந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது. ஒன்றும் எந்த ஒரு உயிரிழப்பு அதெல்லாம் ஏற்படலை. ஆனால் இங்கே ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு அரசியல் கட்சி வந்து ஒரு மீட்டிங் நடத்துதுன்னா அதில் வந்து சில இழப்புகள் ஏற்படுதுன்னா அதுக்கு வந்து முதல்ல பொறுப்பேற்றுக்கிற தன்மை இருக்கணும். விஜய் அவர்களுடைய முதல் மாநாட்டிலேருந்து இது வரைக்குமே சரி, ஒவ்வொரு இடங்களையும் மீட் பண்ண எல்லா இடங்கள்லையுமே சரி, ஒரு விஷயம் வந்து அவர் பண்ணுறதே கிடையாது. அந்த அக்கௌண்டபிலிட்டின்னு சொல்லுவாங்க. நாங்கள் தான் எங்களோட மீட்டிங்கில் நடந்த தவறுகளுக்கு நாங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணுங்கிற ஒரு வார்த்தை அவங்களோட வாயிலேருந்து வரதே கிடையாது. நாங்கள் வருத்தப்படுறோம். அப்போ நாம் வருத்தப்படுறோம், இந்த மாதிரி இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வருத்தப்படுறோம், அவங்களும் வருத்தப்படுறாங்கன்னா அப்புறம் என்ன வித்தியாசம் இருக்குது? ஒரு இடத்துல இறப்பு நடக்குது, ஒருத்தவங்களை பார்க்க வராங்க, அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் நடக்குது. 41 பேரோட உயிருங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. இன்னும் கூட அந்த அக்கௌண்டபிலிட்டி வராமல் ஒரு கட்சி தலைவர் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே விஜய் பேசாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு மனநிலை. இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பாசிட்டிவான ஒரு ஆங்கிளில் இது எப்படி வந்து சில பேர்லாம் உருட்டிட்டு இருக்கிறாங்க. இவரை வந்து பார்த்திங்கன்னா வஞ்ச வச்சு பழி வாங்குற அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அரசியலில் பழி வாங்குறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இவங்க முதல்ல ஜெயிக்க வைப்பாங்க, சட்டசபைக்குள்ளே வர வைப்பாங்க. வர வச்சதுக்கப்புறம் தான் வந்து அவங்களுடைய ஆக்டிவிட்டி என்ன அப்படிங்கிறது தெரியும். இப்போது விஜய் அவர்கள் கூட வந்து பல கட்சிகள் கூட்டணியில் இருக்குது, பெரிய பெரிய கட்சியெல்லாம் கூட்டணியில் இருக்குது. ஆளுங்கட்சி எதிர்கட்சியோடைய அந்த ஓட்டெல்லாம் அவர் பயங்கரமாக பிரிக்க போகிறாரு, கட்சிக்குள்ளே இருக்க பெரிய பெரிய தலைவர்களை இழுக்க போகிறாரு அப்படிங்கிற சூழ்நிலை வந்தால் தான் அரசியல் ரீதியாக பல அழுத்தங்கள் வந்து வரும். இன்னும் யாரும் கூட்டணி வைக்கல, தனி மனுஷனாக தான் நிற்க போகிறாரு. தனியாக விஜய் நின்று பெரிய அளவுக்கு எந்த சாதனையும் பண்ண முடியாது, ஆனால் ஓட்டை தான் பிரிக்க முடியும் அப்படிங்கிறலாம் அவங்களுக்கு தெரியும். ப்ளஸ்ஸு இவங்க கேட்ட ஒரு இடம் இருக்குது, அந்த இடம் வந்து ரொம்ப குறுகலான இடம். அதை விட ஒரு பெட்டரான இடத்த தான் இவங்க கொடுத்துருக்காங்க. இவங்க கேட்ட இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து ஒரு பக்கம் தண்ணி இருந்திருக்குது, ஒரு பக்கம் ஏதோ என்ன சொல்கிறது வெளியே போகிறதுக்கு உண்டான வழியே இல்லாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்குதான். அந்த இடத்த தாண்டி உங்களுக்கு ஒரு நல்ல இடத்த தான் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் சூழ்நிலையில் மிக முக்கியமான தவறு விஜய் அவர்கள் லேட்டாக வந்தது அப்படிங்கிறத விஜய் அவர்கள் உணரணும் ஃபஸ்ட்டு. இது நம்ம எல்லா மீட்டிங்லையும் லேட்டாக போகிறோமே. நம்மளுடைய கட்சி மாநாட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மக்களை வந்து 7 மணி நேரம் காக்க வைக்கிறோம், நம்மளை வந்து பார்க்க வர மக்களையும் 7 மணி நேரம் பார்க்க வைக்கிறோம். சனிக்கிழமை எல்லாருமே வந்து வேலையெல்லாம் போய் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு ரெஸ்ட் எடுக்கிற நேரம். அந்த இடத்துலையும் சரி நம்ம வந்து சினிமாவில் பார்த்து ரசித்த ஒரு மனுஷன் வந்து வராரு நம்ம ஊருக்கு, அதனால நம்ம போய் நேரில் பார்க்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு வந்திருக்காங்கல்ல, அவங்களோட உயிர் போயிருக்குது. அதுக்கு வந்து ஒரு வீடியோ போட முடியாதா வீட்டிலேருந்து?
ஜல்லிக்கட்டு போராடுறப்ப உள்ளுக்குள்ளே உட்காந்துட்டு பீட்டாவை பற்றிட்டு ஏதோ ஒரு வீடியோ ஒன்று போட்டாப்புல, அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டு பேச முடியாது அவரால். இந்த சூழ்நிலையில் கூட ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி தன்னுடைய தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்கறதுக்கு வந்து ஒரு தலைவனுக்கு வரலைன்னா அவன் தலைவனே கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிட்டு போங்க, அவர் தலைவனே கிடையாது. வீட்டில் வந்து சாப்பிடாம உட்காந்துருக்காரு, அன்றைக்கி வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் இருக்கிறாருங்கிற ரேஞ்சுக்கு உருட்டிட்டு கிடக்குறாங்க இவனுங்கெல்லாம், ஆன்லைனுக்குள்ளே இருக்கிறவங்க. இதெல்லாம் ரொம்ப கேவலமான மனநிலை. ஏங்க உங்களை நம்பி வந்து ஒருத்தங்க, இப்போ நீங்களே இருக்கீங்க, நீங்கள் எடுத்து பாருங்கள், விஜய் அவருடைய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க லைஃப்பில். அந்த இடத்துல உங்களை பார்க்க வந்த கூட்டத்தில் 41 உயிர்கள் போயிருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த இடத்த விட்டு முதல்ல நகர்ந்து போவீங்களா? சரி வேணாங்க, திருச்சி ஏர்போர்ட் போனார்ல, அந்த ஏர்போர்ட்லேயே வந்து வெயிட் பண்ண வேண்டியதானே, உள்ளுக்குள்ளே எவனும் வரமாட்டான்ல, அந்த ஏர்போர்ட்லேயே வெயிட் பண்ணிவிட்டு என்ன சூழ்நிலைன்னு சொல்லி பார்த்துட்டு காலையில் வந்து கூட போய் பார்த்துருக்கலாம்ல. ஏன் அன்றைக்கி கரெக்டாக வந்து மீட்டிங் முடிஞ்சு அவ்வளோ அவசர அவசரமாக 10:24க்கே போய் ஃப்ளைட்டு பிடிச்சி 11 மணி 11 மணி 3 நிமிஷத்துக்கே வந்து சேர்ந்து அடையணும் சென்னைக்கு அப்படின்னு அவ்வளோ அவசரம் என்ன? அங்கே சாவு விழுந்துருக்குது உங்களை வந்து பார்க்குறவனுக்கு. செத்து போனவனை விட்டுட்டு நீங்கள் பாட்டு அங்கே வீட்டில் போயிட்டு மல்லாக்க படுக்கிறதுக்கு என்ன யூஸ் இருக்குன்னு கேட்குறேன் நான். இது எப்படி மக்கள் பார்ப்பாங்க முதல்ல? சரி வீட்டுக்கு போயிட்டீங்க, உங்களுக்கு மனசு வந்து உடஞ்சி போயிட்டீங்க, ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு சரி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற ஒரு 4 ப்ரெஸ்ஸை மட்டும் கூப்பிட்டு கூட உட்கார வச்சு கேள்வி கேட்கலாம்ல. இல்லை உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களா யூடியூப் சேனல்ஸ், அவங்கள ஒரு 4 பேர் ஒரு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு அவங்களுக்கு முன்னாடி வந்து இன்டர்வியூ கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்க வேண்டியதானே. ப்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ணவே மாட்டேன். எங்கள் கட்சியை சார்ந்தவன், என்னுடைய ரசிகர்கள், கட்சி சார்ந்தவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் கூட சரி நாங்கள் வந்து ஒரு இது அறிக்கை விடுறோம், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு லெட்டர் பேரில் வந்து போடுறோம் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களை பார்க்க வந்த சாமானிய பொதுமக்கள், குழந்தைங்க 10 பேர் செத்து போயிருக்காங்க. அந்த குழந்தைங்க இறந்து போயிடுச்சு, அதுக்கு கூட மனசு இறங்க மாட்டீங்களா? என்ன லாஜிக்குன்னு புரியல. ரெண்டாவது கட்ட தலைவர்கள் அப்படி தான் பேசுகிறாங்க. விஜயனுடைய வக்கீல் வந்து ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாரு, அவர் பேசுறதை பார்த்தா சினிமா ஸ்கிரிப்ட் மாதிரி இருக்குது. நைட்டோ நைட்டாக எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரேத பரிசோதனை பண்ணீங்க, போஸ்ட்மார்ட்டம் எதுக்கு நைட்டோ நைட்டாக பண்ணீங்க, ஏன் அதுக்கு அவங்களுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க கூட்டம் வந்து அவர் பெரிய பிரச்சனை வந்து ஓடிட்டு இருக்குது, PM வரைக்கும் எல்லாருமே டியூட் போயிட்டாங்க, இது எல்லாமே அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற சூழ்நிலை ஆகிப்போச்சு. அதனால உடனே வந்து ஏதாவது ஆக்டிவிட்டி பண்ணணும்னு பண்ணியிருக்காங்க. நைட்டு வந்து பர்மிஷன், நைட்டு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணலான்னு ஏதோ சட்டம் கூட வந்திருக்குதாமா, 2022 2021 வந்திருக்குது, அதனால தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இருக்கட்டும். சரி, இது எல்லாத்தையும் நீங்கள் பின் பாயிண்ட் பண்ணி சொல்லணும். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பிணத்தை மாற்றி வச்சிருப்பாங்க அப்படி இப்படின்லாம் இவங்க சொல்லிட்டு கிடக்குறாங்க. ஸோ இவ்வளோ சந்தேகம் இருக்கவங்க, இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ டீட்டெயிலாக உட்காந்து பேசுகிறவங்க, இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் ரெண்டாவது கட்ட தலைவர்களாக போய் மக்களை பார்த்துருக்கணுமா இல்லையா? ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க, அவங்களுக்கு போய் பார்த்துருக்கணுமா இல்லையா? கள்ளச்சாராயத்தில் கொழுப்பு எடுத்துகிட்டு போய் கள்ளச்சாராயம் குடிச்சு படுத்துட்டு இருக்கவனை போய் நேரில் போய் பார்ப்பீங்களா? உங்களை பார்க்க வந்து உயிரை விட்டவங்களை போய் பார்க்கறதுக்கு உங்களுக்கு இவ்வளவு யோசனை வந்துருக்குது.
அதாவது இவங்களுக்கு வந்து குற்ற உணர்ச்சி வந்துருச்சு, வேறு வழி கிடையாது, ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணிட்டாங்க, நம்மளால் வேறு ஆப்ஷன் கிடையாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, இது எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. சரி வந்து நார்மலாக வந்து பேப்பரில் எழுதி கொடுத்தாலே நமக்கு ஒழுங்காக படிக்க தெரியாது, நம்ம போய் இது எப்படி அவங்க வந்து கண்ட மணிக்கு கேள்வி கேட்பாங்களே, அது எப்படி போய் நம்ம பதில் சொல்கிறது அப்படின்னு எனக்கு இவங்க வந்து ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லு அர்ஜுன் வந்து ஒரு தேட்டரில் போய் படம் பார்க்க போகிறாரு. அங்கே வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்து ஒருத்தவங்க வந்து இறந்து போயிட்டாங்க, ஒரு தெலுங்கு நடிகர். அப்போது அந்த ஒருத்தர் இறந்து போனதுக்காக அல்லு அர்ஜுனை வந்து ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணி வீட்டில் உட்கார வச்சிருக்காங்க. இங்கே 41 பேர் சாவுக்காக விஜய் வந்து உள்ளே உட்காந்துருக்காரு. இவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? அரசாங்கம் ஒரு வாய்ப்பை கொடுக்குது. என்ன வாய்ப்பு கொடுக்குதுன்னா, தப்பை திருத்திக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்குது. உங்கள் என்ன சொல்கிறது, இதை வந்து பெரிய பிரச்சனை ஆக்காதீங்கன்னு சொல்லி வந்து பல இடங்களில் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சோசியல் மீடியாவில் எல்லாருமே வந்து விஜய் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட முட்டு கொடுக்காதீங்கன்னு சொல்கிறேன். விஜய் அவர்கள் 7 மணி நேரம் லேட்டாக வராமல் வந்திருந்தாங்கன்னா நாமக்கல்ல ஒருத்தவங்க 4-5 பேர் மயக்கம் போட்டிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அங்கே கரெக்டான நேரத்துக்கு வந்திருந்தாங்கன்னா கரூருக்கு வந்து 12 மணிக்கு வரவர் ஒரு 2 மணிக்கு வந்திருந்தாருன்னா ஒரு 2 மணி நேரம் லேட்டாக வரலாம், தப்பு இல்லை. ஆனால் பகலில் வெளிச்சத்தில் அவரை பார்க்க வேண்டிய அவசியம் உள்ளவங்களை இருட்டுக்குள்ளே அவரை பார்க்க முடியாமல் பண்ணது தான் தப்பு. அப்போ 7 மணி நேரம் லேட்டாக வந்ததுக்கு யார் பொறுப்பேற்றுப்பா? அவர் தான் பொறுப்பேற்றுக்கணும். இல்லை அவர் பக்கத்து வீட்டுக்காரங்களா பொறுப்பேற்றுப்பாங்க? எந்த ஒரு தலைவன் தன்னோட பேரில் நடக்கிற ஒரு தவறுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கலையோ அவன் தலைவனாக இருக்கிற தகுதியே இல்லாதவன். அந்த தலைவனை வந்து ஃபாலோ பண்ணுற யாருமே தொண்டன்னு போய் நிற்க முடியாது. நீங்கள் எல்லாரும் இப்பயும் சொல்கிற விஜய் வந்து நடிகராக தான் இருக்கிறார், அரசியல்வாதியாக மாறலை. அதே மாதிரி அவருடைய ரசிகர்கள் வந்து தொண்டர்களாக மாறலை, வெறும் ரசிகர்களாக தான் இருக்கிறாங்க. அந்த கூரையெல்லாம் பிச்சுக்கிட்டு டிரான்ஸ்ஃபாரத்தில் ஏறிக்கிட்டு ஆடிட்டு இருக்காங்க. டிரான்ஸ்ஃபாரத்தில் நீங்களே ஏறி ஆடினால தான் கரண்ட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்ஃபாரத்துக்கிட்ட ஜென்ரேட்டர் லைட் தான் ஆஃப் ஆயிருக்குன்னு சொல்லி வந்து கவர்மெண்ட் சொல்லி இபில எல்லாமே நாங்கள் கொடுத்தோம், டிரான்ஸ்ஃபார் ஏறின நேரத்தில் மட்டும் தான் ஆஃப் ஆயிருக்குது, அப்போ ஜென்ரேட்டர் யூஸ் பண்ண கரண்ட் மட்டும் தான் கட் ஆயிருக்குது அப்படிங்கிற விஷயம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது அத்தனை விஷயங்களும் நடந்திருக்குது. அதாவது தன்னுடைய கட்சி சார்ந்த விஷயங்கள் எந்த தப்பையுமே வந்து ஒத்துக்க தயாராகவே இல்லை. விஜய் அவருடைய கட்சியை சார்ந்தவங்க, ரெண்டாவது கட்சி தலைவர்கள் இவங்க பண்ணின மிஸ்டேக்கில் இவ்வளோ பெரிய தவறு நடந்திருக்கு அப்படிங்கிறத இவங்க உணரவே இல்லை. அதற்கான வருத்தத்தை மட்டும்தான் எல்லா இடங்களையும் போட்டுட்டு இருக்காங்களே தவிர யாருமே இது வந்து பொறுப்பேற்றுக்கு தயாராகவே இல்லை அப்படிங்கிறது இந்த அரசியலில் மிகப்பெரிய கரும்புள்ளி ஆயிரும். இதுலேருந்து விஜய் அவர்கள் எப்படி மீண்டு வர போகிறாருன்னு நமக்கு தெரியலை. சும்மா வந்து I stand with விஜய்னு சும்மா வந்து ஹேஷ்டேக் போட்டு நீங்கள் உருட்டிக்கலாமே தவிர இது வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பாதிப்பை வந்து உருவாக்கிருச்சு. மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த இடத்துல மேடை ஏறினாலும் சரி, இதுக்கப்புறம் விஜய் அவர்கள் ப்ரெஸ்ஸை வந்து மீட் பண்ணார்னா அது கண்டிப்பாக இதுக்கு பதில் சொல்லாமல் அவரால் வேறு வழி கிடையாது. அதாவது ஒழுங்காக ஒரு விஷயத்தை செஞ்சுருந்தாங்கன்னா அரசாங்கம் சம்மந்தப்பட்ட கேள்விகளை என்ன அதே மாதிரி திட்டம் சம்மந்தப்பட்ட கேள்விகளை மட்டும் பதில் சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் இது மிகப்பெரிய ஒரு பின்னடை வந்து விஜய் அவர்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கிச்சு அப்படிங்கிற மாற்றுக்கருத்தே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது மாற்றுக்கருத்து இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் திருச்சியில் இல்லாமல் கிளம்பி போனது முதல் தப்பு. போன பிறகு கூட அங்கே ஏர்போர்ட்டில் வந்து கிளம்புன பிறகு கூட ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணாத மிகப்பெரிய தப்பு. வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஒரு வீடியோ கூட போடாமல், ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கூட அஃபிஷியலாக பண்ணாமல், மக்கள்கிட்ட பேசுறதுக்கு வந்து துணிவாக இல்லாமல் இருக்கிறது விஜய் அவர்கள் ஒரு தலைவராக அப்படிங்கிறதுக்கான சந்தேகமே இல்லாத ஒரு பதில் வந்துச்சு. அவர் இன்னும் ஒரு நடிகர் தான், தலைவன் கிடையாது.